இங்கே திரளாக கூடியிருக்கிற பொது உடைமை இயக்க தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரிபுராவில் என்ன நடக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையிலும், பாசிச பாஜகவின் முகத்திரையை கிழிக்கிற வகையிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறது. திரிபுராவில் ஜனநாயகத்தை படுகொலை செய்து கொண்டிருக்கிற பாசிச பாஜக தொடர்ந்து இந்தியா முழுவதும் இத்தகைய வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற நிலையில் அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து உரத்து குரல் எழுப்ப வேண்டிய தேவை எழுந்துள்ளது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாசிச பாஜகவின் வன்முறை வெறியாட்டத்தை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அங்கே என்ன நடக்கிறது என்கிற வரலாற்று பின்னணியை தலைவர் பெருமக்கள் எனக்கு முன்னர் விளக்கி சொல்லிவிட்டார்கள். ஒன்றை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாஜகவுக்கு நேரடியாக தேர்தல் அரசியல் கட்சி என்கிற அடிப்படையில் காங்கிரஸ் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கொள்கை அடிப்படையில் பாஜகவின் முதல் எதிரி என்று சொன்னால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான், இடதுசாரிகள் தான். இந்தியாவில கம்யூனிஸ்டுகள் வளர்ந்து விடக்கூடாது, அவர்கள் அரசியல் சக்தியாக மேலும் வலிமை பெற்றுவிடக் கூடாது, எந்த மாநிலத்திலும் அவர்கள் வலிமை பெற்றுவிடக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல் திட்டங்களை தீட்டி பாஜக செயல்பட்டு வருகிறது என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். முஸ்லிம் வெறுப்பையும் கிறிஸ்தவ வெறுப்பையும் அவர்கள் இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்கான உத்தியாக கையாளுகிறார்கள். இந்து பெரும்பான்மைவாதத்தை இங்கே கட்டமைப்பதற்காக செயல் திட்டங்களை வரையறுக்கிறார்கள். ஆனால் கொள்கை அடிப்படையிலே இங்கே வேறொருத்தே தீர வேண்டும் என்று எண்ணுகிற அளவுக்கு கொள்கை பகையாக இடதுசாரிகளைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினர் பார்க்கிறார்கள், RSS உள்ளிட்ட சங் பரிவார்கள் பார்க்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தேசிய அளவிலே பிஜேபிக்கு போட்டி போடுகிற வலிமையை பெறாமல் இருக்கலாம் தேர்தல் களத்தில். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு காங்கிரஸை போல ஒரு காம்படிட்டராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த இரண்டு கட்சிகளும் இதர இடதுசாரி கட்சிகளும் இந்திய மண்ணில் சுத்தமாக இல்லாமல் அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்று சங் பரிவார்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு வெளிப்படையாக செயல்படுகிறார்கள்.
இடதுசாரி சிந்தனையாளர்கள் எந்த கட்சியை சாராத சிந்தனையாளர்கள் இருந்தாலும் அவர்களையும் அழித்தொழிக்க வேண்டும் என்கிற செயல் திட்டம் சங் பரிவார்களிடம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் கௌரி லங்கேஷ், பேராசிரியர் கல்புர்கி, நரேந்திர தபோல்கர், கோவிந்த் பன்சாரே போன்றவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் எந்த கட்சியையும் இடதுசாரி கட்சிகளின் நேரடியான அங்கத்தினர்கள் இல்லை. ஆனால் அவர்களின் சிந்தனை இடதுசாரி சிந்தனையாக இருக்கிறது என்பதால் வீடு தேடி போய் அவர்களை கொலை செய்திருக்கிறார்கள். அதே போல பீமா கோரேகான் வழக்கிலே கைது செய்யப்பட்டிருப்பவர்களில் பெரும்பாலானோர் எந்த இடதுசாரி கட்சியிலும் நேரடியாக அங்கத்தினராக இல்லை, எந்த தொடர்புகளும் இல்லை. ஆனால் அவர்களின் சிந்தனை மார்க்சிய பார்வையோடு, மாவோயிச பார்வையோடு இருக்கிறது, இடதுசாரி பார்வையோடு இருக்கிறது என்பதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் தான் அவர்கள் பிரதமரை கொல்லுவதற்கு முயற்சி செய்தார்கள் என்று அபாண்டமான ஒரு அவதூறை பரப்பி கைது செய்து புரட்சியாளர் அம்பேத்கரின் குடும்ப உறவினரான ஆனந்த் தெல்துமுடே உட்பட, ஸ்டேன் சுவாமி அவர்கள் உட்பட 16 பேரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். ஸ்டேன் சுவாமி அவர்கள் அண்மையிலே காலமாகிவிட்டார். அவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு காரணம் அவர்கள் பெரும்பாலும் இடதுசாரி சிந்தனையாளர்களாக இருக்கிறார்கள், இந்துத்துவத்தை தோலுரிக்கிறார்கள், சங் பரிவார்களை அடையாளப்படுத்துகிறார்கள். அறிவார்ந்த தளத்திலே பாரதிய ஜனதா கட்சியை அம்பலப்படுத்துகிறார்கள். அவர்களை விட்டு வைக்க கூடாது என்று மிக நுட்பமாக நுண்ணிய அளவிலே காய்களை நகர்த்தி அறிவார்ந்த தளத்தில் செயல்படக்கூடியவர்களை கூட அடக்குமுறைகளின் மூலம், அச்சுறுத்தலின் மூலம், படுகொலைகளின் மூலம் மக்களிடமிருந்து அந்நியப்படுத்த வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சூழலில் தான் இடதுசாரி சக்திகளின் வலிமையை பெருக்குவதற்கு இதர ஜனநாயக சக்திகளும் உற்ற துணையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி உணர்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடதுசாரிகளோடு எல்லா களத்திலும் கைகோர்த்து நிற்பதற்கு மிக முக்கியமான அடிப்படை காரணம், தேர்தலுக்காக மதசார்பின்மையை பேசாமல், வாக்குக்காக மதசார்பின்மையை பேசாமல், எந்த சூழலிலும் பாரதிய ஜனதாவோடு எத்தகைய சூழலிலும் தேர்தல் உறவும் இல்லை, கொள்கை உறவும் இல்லை, நட்புறவும் இல்லை என்கிற ஒரு நிலைப்பாட்டை, உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து இயங்குகிற கட்சிகள் எந்த காரணத்தை முன்னிட்டும் எந்த சூழலிலும் எத்தகைய உறவும் பாரதிய ஜனதாவோடு இல்லை என்று தேசிய அளவிலே நிலைப்பாட்டை எடுத்து இயங்கிக் கொண்டிருக்கிற கட்சிகள் சிபிஐ, சிபிஐஎம், இதர எம்எல் போன்ற கட்சிகள். எந்த காலத்திலும் சமரசம் கிடையாது.
காங்கிரஸ் மதசார்பின்மையை பேசுகிறது என்றால் அதற்கு ஒரு கோணம் இருக்கிறது, அதற்கு ஒரு தேவையும் இருக்கிறது. இதர கட்சிகள் மதசார்பின்மையை பேசுகிறது என்றால் அதற்கு ஒரு தேவை இருக்கிறது. இஸ்லாமியர்கள் பிஜேபியை எதிர்ப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஆனால் இந்த காரணங்களில் எதுவுமே இல்லாமல் இது ஆபத்து, மக்களுக்கு ஆபத்து, தேசத்திற்கு ஆபத்து, இவர்கள் நச்சு சக்திகள், இவர்களை வளரவிடவே கூடாது, இந்த மதவாத சக்திகளை இந்த மண்ணில் வேரோடு கெல்லி எறிய வேண்டும் என்கிற அடிப்படையிலே பாரதிய ஜனதாவோடு கொள்கை பகை கொண்டு அவர்களை எதிர்த்து நிற்கிற சமரசமற்று போராடுகிற சக்திகள் தான் இடதுசாரி சக்திகள். இது நாடு உணர்ந்த உண்மை, உலகம் உணர்ந்த உண்மை. ஆகவேதான் அவர்கள் திரிபுராவை குறிவைத்து, மேற்கு வங்கத்தை குறிவைத்து, கேரளாவை குறிவைத்து காய்களை நகர்த்துகிறார்கள். கேரளாவிலே இன்றைக்கு அவர்களின் ஜம்பம் எடுபடவில்லை. காங்கிரசா கம்யூனிஸ்டா என்றுதான் அங்கே இன்னும் போட்டி நிலவுகிறது. ஆனால் மேற்கு வங்கத்திலே இன்றைக்கு அவர்கள் அரசியலை தலைகீழாக புரட்டி போட்டு விட்டார்கள். அது எவ்வளவு ஆபத்தானது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்காக சுட்டி காட்டுகிறேன். திரிபுராவிலே அவர்கள் ஆட்சியை கைப்பற்றி விட்டார்கள், தில்லுமுள்ளு செய்தார்கள். 6% தான் இடைவெளி என்று நாம் சொன்னாலும் ஆட்சியை கைப்பற்றி விட்டார்கள் என்பது இந்த நாட்டுக்கு ஆபத்து என்பதை காட்டுகிற ஒரு அறிகுறி. எப்போதும் தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரிகள் வலிமையோடு இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில், இன்னும் சொல்ல போனால் அந்த கிழக்கு பகுதி, வடகிழக்கு பகுதி மாநிலங்களில் பிஜேபிக்கு எந்த வேரும் இல்லை, எந்த விதமான அடித்தளமும் இல்லை என்கிற நிலையில் ஒரு காலம் இருந்தது 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரையில். ஆனால் இன்றைக்கு அது தலைகீழாக மாறி வருகிறது என்பது மிகப்பெரிய ஆபத்து. அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்பது ஒட்டுமொத்த தேசத்தையும் இந்து தேசியவாதம் என்கிற அடிப்படையில், மத தேசியவாதம் என்கிற அடிப்படையில் இஸ்லாமியர் வெறுப்பையும் கிறிஸ்தவர் வெறுப்பையும் அரசியல் உத்தியாக கையாண்டு அணிதிரட்டுவது என்பதை முதன்மையானதாக வைத்தாலும், இடதுசாரிகள் போன்ற முற்போக்கு ஜனநாயக சக்திகளை முற்றாக அழித்தொழித்து விட வேண்டும் என்கிற அடிப்படையில் செயல்பட்டு வருகிறார்கள். அதிலே அவர்கள் ஒருபடி மேலே போய்க் கொண்டிருக்கிறார்கள். அங்குலம் அங்குலமாக அவர்களின் நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடத்தை எட்டி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நமக்கு அச்சுறுத்தலாக வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றுதான் திரிபுராவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுகள். எனவே இன்றைக்கு தமிழகத்தில் அவர்களால் காலூன்ற முடியாது, வேறொன்ற முடியாது என்கிற நிலை இருந்தாலும் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக தலை தூக்கக்கூடிய நிலை, ஒன்று இரண்டு இடங்களிலே இன்றைக்கு சட்டமன்றத்திலே அடியெடுத்து வைக்கக்கூடிய நிலை, அதிமுக, பாமக போன்ற சந்தர்ப்பவாத பிற்போக்கு சக்திகளால் இங்கே ஏற்பட்டு தமிழகத்திற்கு ஒரு அச்சுறுத்தலாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கவனத்தில் கொண்டு இடதுசாரிகளோடு இதர ஜனநாயக சக்திகள் இணைந்திருக்க வேண்டிய தேவையை உணர வேண்டும். இன்னொரு புறம் பெரியாரை குறிவைத்து பெரியாருக்கு எதிரான அவதூறுகளை பரப்புவது என்பது ஏதோ தனிப்பட்ட முறையிலே திராவிடர் கழகத்திற்கு எதிராக அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக, தந்தை பெரியாருக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிற தாக்குதல் அல்லது விமர்சனம் என்று நாம் ஒதுங்கி நின்று விட முடியாது. பெரியாரை இன்றைக்கு குறிவைத்து அவதூறு பரப்பி அந்த அடையாளத்தை சிதைக்க நினைக்கிறவர்கள் அடுத்த நொடியே அம்பேத்கரையும் மார்க்சையும் கூட அவர்கள் எதிரான தாக்குதலை தொடுத்து மக்களிடமிருந்து அந்நியப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபடுவதற்கு வெகு நேரம் பிடிக்காது. அது மிக ஆபத்தான, மிகவும் ஆபத்தான ஒரு அரசியல். RSS உள்ளிட்ட சங் பரிவார் கும்பல் இப்படி உதிரித்தனமான அமைப்புகளை எல்லாம் ஒருங்கிணைப்பதும், மிக மிக சிறுபான்மை சமூகமாக இருக்கிற சாதியினரை எல்லாம் ஒருங்கிணைப்பதும் அவர்களின் செயல் திட்டங்களிலே ஒன்று. வலுவான கணிசமான வாக்கு வங்கியை கொண்ட முஸ்லிம் ஓட்டு வேண்டாம், கணிசமான வாக்கு வங்கியை கொண்ட கிறிஸ்தவர்கள் ஓட்டு வேண்டாம் என்று துணிந்து பிஜேபி முடிவெடுக்கிறது என்றால் அது எந்த அடிப்படையில் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். சாதி அடிப்படையிலான சிறுபான்மை சமூகத்தினரை எல்லாம் ஒருங்கிணைக்கிறார்கள். அவர்களை எல்லாம் இந்து என்கிற உணர்வோடு வெறியூட்டி வளர்க்கிறார்கள். அந்த அரசியல் இன்றைக்கு தமிழகத்திலும் வந்துவிட்டது. சாதி உணர்வை தூண்டுவதன் மூலம்தான் மத வெறியை வளர்க்க முடியும் என்கிற உத்தியை கையாளுகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த ஆபத்தான அரசியல் நகர்வுகளை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு அடித்தளமாக அமையட்டும் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது திரிபுரா பிரச்சனை என்பது கம்யூனிஸ்டுகளின் பிரச்சனை, திரிபுரா பிரச்சனை என்பது இடதுசாரிகளின் பிரச்சனை என்று நாம் வெளியேறி நிற்க முடியாது, விலகி நிற்க முடியாது. அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளுக்கும் நான் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக ஒரு அறைகூவல் விடுக்கிறேன். இடதுசாரிகளும் திராவிட இயக்க ஜனநாயக சக்திகளும் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரில் இயங்கக்கூடிய ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து தேசிய அளவில் செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாடு அளவில் மட்டுமல்ல. அடுத்து 2024ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்குள்ளாகவே தேசிய அளவில் இத்தகைய ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு இடதுசாரி கட்சிகளின் தேசிய அளவிலான தலைவர்களுக்கும் தமிழ்நாட்டு தலைவர்களுக்கும் உண்டு என்பதை பொறுப்புணர்வோடு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தேர்தல் நேரத்தில் கடைசி 3-4 மாதங்களில் இவற்றையெல்லாம் ஒருங்கிணைக்க முடியாது. தப்பி தவறி நாம் எத்தனமாக இருப்போமானால், தப்பி தவறி மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வருமேயானால் இந்திய தேசத்தை எந்த சக்தியாலும் காப்பாற்ற முடியாது தோழர்களே. இங்கே தோழர் வீரபாண்டியன் அவர்கள் சொன்னதைப் போல அரசியல் சட்டத்தை முடக்குவார்கள், கம்யூனிஸ்டுகளை தடை செய்வார்கள், பெரியார் இயக்கங்களை அம்பேத்கர் இயக்கங்களை தடை செய்வார்கள், தேர்தல் இல்லை என்று அறிவிப்பார்கள், ஒற்றை ஆட்சி முறையை பிரகடனப்படுத்துவார்கள், மனு தர்மத்தை இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம் என்று அறிவிப்பார்கள், இந்த நாட்டின் பெயரை இந்து ராஷ்டிரம் என்று மதவழி அடிப்படையிலே அறிவிப்பார்கள். இப்படி அவர்களுக்கு எத்தனையோ பல செயல் திட்டங்கள் உள்ளன, கனவு திட்டங்கள் உள்ளன. ஆகவே இன்றைக்கு நாம் எடுக்க வேண்டிய சபதம், 2024ஆம் ஆண்டு நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பதும் அவர்களை வீழ்த்துவதும் தான் ஜனநாயக சக்திகளை தேசிய அளவில் ஒருங்கிணைப்பதுதான். அதற்கு இடதுசாரி சக்திகளுக்கு மிக முக்கியமான ஒரு பாத்திரம் இருக்கிறது. தேசிய அளவில் பயணம் செய்து சிதறி கிடக்கக்கூடிய இடதுசாரிகளையும் இதர ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைப்பதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தோழமையோடு வேண்டுகோள் விடுத்து, என்றென்றைக்கும் இடதுசாரி ஜனநாயக சக்திகளோடு சிறுத்தைகள் களத்தில் நிற்போம், கைகோர்த்து நிற்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.